ஆஹா, இவன் இருக்கிற வேகத்தை பார்த்தா ஊசி போட முடிய மாட்டான் இருக்க. பச பச.
என்னடா?
உன் கையை காலான்னு நினச்சி கேட்குறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதான் ஒரு ஃபிகர் செட் ஆயிருக்கு. அதுக்குள்ளே ஊசியை போட்டு என் புத்திர பாக்கத்தை எடுத்து விட்றாதீயா ப்ளீஸியா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்தே இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடைக்கு போய் பிரியாணி வாங்கி சாப்பிட போகிறோம்.
ஐயையோ ஐயையோ ஐயையோ. ஆஹா, இடியாப்பம் உண்டாடா, இன்னைக்கு வாங்கி சாப்பிட்டேன். இன்னைக்கும் போயிட்டானா? ஐயோ, என் வீட்டை இடியாப்பம் வாங்கி சாப்பிடாமலே நான் மேலே போயிடும் போட்டிருக்கேன். பிரியாணி ஆர்டர் பண்ணி அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் பிரியாணியை காணமே. ஐயோ, வயிறு வேற கியாமியாங்குதே. என்ன பண்ணலாம்? ஐடியா, பேசாம கிச்சனில் போய் நம்மளே பிரியாணி செஞ்சுட்டா என்ன? வேணாம் வேணாம், பிரியாணி சட்டியை எட்டி பார்க்குறோன்னு உள்ளே உயிர்ந்தாலும் உயிர்ந்துரும். இந்த பாரு கொத்தனார் தம்பி, நான் சொன்ன மாரி தர கண்ணாடி மாரி பல பலன்னு மின்னணும், புரியுதா? அதை விட்டுவிட்டு எங்கேயாவது தர வாயா பொழந்துச்சு ஊடு தேடி வந்து உதப்பம் பார்த்துக்க.
செல்லக்குட்டி ஐயா மொத்தம் கொடுத்துட்டே.
என்னமாச்சே உன் புருஷன் மொத்தம் கொடுத்துட்டு வர்றான்? அதை ஏன் மேடம் கேட்குறீங்க? கபாலத்தில் அடிபட்டதுலேருந்து நான் தான் உன் மொட்டாட்டினே மறந்து டெய்லியும் வந்து மொத்தம் கொடுத்துட்டு ஓடுறான் மேடம்.
டேய் சும்மாரா, டேய் வலிக்குதுன்றல சும்மாரா.
ஐயய்யா, என்ன நைனா ஆர்மியில போய் எதிரியை சுட்டன்னு சொன்னாரு, ஆனா இதுக்கே வலிக்குதுங்கிறாரு. இந்த மூஞ்ச பார்த்தா எதிரி சுட்ட மாதிரி தெரியலையே, பொரட்டா சுட்ட மாதிரில தெரியுது. போடா போ போ, உடம்புல ஓட்ட ஓட்டிக்கிட்டு ஓவர் ஆட்டம். நீ உன்னை வச்சு செய்யறடா, போடா போ போ. இந்த சொட்ட பெல்ட்ட அப்பவே சொன்னேன், துணி சோப்பு போட்டு குளிக்க வைக்காதரா வைக்காதரான்னு கேட்டானா? இப்ப பார், சொரிஞ்சு சொரிஞ்சு ரத்தமே வந்துரும் போல் இருக்கே. எந்த நாதாரிட லேட்டு போடுது? அச்சோ பாஸ், நீங்களா? என்ன பாஸ் 4 நாள் கழிச்சு வரேன்னீங்க, 4 நிமிஷத்துல வந்துட்டீங்க.
ஆ, உங்கள் நாளை பற்றி நாடு கடத்தாதான்டா, ஓட்ட நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க.
அப்ப சரி, டேய் ஓனர் சொல்லிட்டாரா, போய் மூட்டை முடிச்சு கட்ட கிளம்புவோம்.
டேய் பக்கத்து வீட்டு பரிமளாவை லவ் பண்ணுறியா?
ஆமா ஆமா ஆமா.
அப்போ போய் பொண்ணு கேட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவா?
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏன்டா?
அந்த ஃபிகர் ஒன்லி பிக்கப் ட்ராப் மட்டும்தான்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
மீனுக்கு சொந்தக்காரன் வர்றதுக்குள்ள எப்படியாவது லவுட்டிக்கிட்டு ஓடிடணும் தான். ஏய் எங்க ஓடுற? ஏய் என்னம்மா ஓடிட்டு ஓடுறா? ஓய் ஓடுற, வா வா வா. ஐயா கடிச்சிக்கிறா.
அடா பாவி, இப்படி சல்லி சல்லியா நொறுக்கி விட்டாங்களே. இதை உடைச்சவனை இன்னைக்கு ஊட்ட விட்ட துரத்தியே ஆகணும்.
ஆமாம்பா, சீக்கிரமாக மூட்டை விட்டு துரத்துங்க. ஆனால் என்ன மட்டும் விட்டுருங்க ப்ளீஸ். ஆஹா பாரு எப்படி திருவிழாவில் காணாம போன புள்ள மாரி பார்த்துட்டு இருக்கானு. என்னடி முறைக்கிற? என்னை தூக்கி கொஞ்சம் மாரி கொஞ்சம் என் கைத்தில் இருக்கிறத அத்துட்டு போலான்னு பார்க்குற, அப்படித்தானே? நடக்காதுரி.
இன்னைக்கு ராத்திரி அவனை போட்டுறணும் மாப்பிள.
கண்டிப்பாக போட்டுடலாம். அவனை ஆளை மட்டும் காட்டு மாப்ள.
ஆளை தானே காட்டணும், அப்படியே பின்னாடி திரும்பி பாரு.
ஆறா அது. ஐயோ டேய், இது என் ஓனரா? ஓ அப்படிதான் பண்ணுமா? ஏய் கொண்டா கொண்டா, நான் பண்ணுறேன். குடு குடு. என் ஓனர் அம்மாவுக்கு நான் தான் பண்ணுவேன்.
டேய் சும்மா இருடா.
அதெல்லாம் முடியாது, நான் தான் பண்ணுவேன். என் ஓனர் அம்மாவுக்கு நான் மட்டும்தான் பண்ணுவேன்.
டேய் நவர்றா, டைம் ஆகுது.
ஆஹா விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
வாடா ஒரு செல்ஃபி.
இவன் வேற ஏச்சி துருப்பா, எப்ப பாரு இதே பொழப்பு.
நாடா
என்ன கறக்கு முறுக்குன்னு சவுண்டு. ஆஹா பாத்தியா, என்னை விட்டுட்டு ஒண்டி நான் முக்குற. சரி சரி அண்ணன் பார்த்துட்டேன், வெளில வா.
முடியாது முடியாது, என்னாலாம் வெளில வர முடியாது.
அப்போ நான் உள்ள வரேன். அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டிருக்கோம்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏய் என்ன இவன் ஏன் தம்பி? ஓ தடவரியா? தட தட. ஐய் என்ன தடதா பீச்சுரும் பிச்சு தொடாத. சே ஏரியாவில் ஒரு ஃபிகர் கூட சரியில்லை மச்சி.
நம்ம மட்டும் எப்படி இருக்கோம்?
சரி சரி, கூட இருந்துக்கிட்டே ஓட்டாதடா. டேய் மச்சி, அங்கே போகிற ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க.
அஜிஜோ, ஆமாம் மச்சி, பட்ட பகலில் எப்படி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க பத்தியா? ஏன் மச்சி கட்டி பிடிச்சா அப்போ குழந்தை பிறந்துரும் தானே?
என்னடா இன்னும் விவரம் தெரியாம இருக்க? கட்டி பிடிச்சாலும் குழந்தை பிறக்காதடா. பூவும் பூவும் உடச்சிக்கிட்டா தான் குழந்தை பிறக்கும். எத்தனை படத்தில் பார்த்துருக்கோம்.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணால கண்டபடி கட்டிப்பூடிடா.
பணம் சம்பாதிக்காதனால இந்த வீட்டில் யாரும் என்னைய 10 காசுக்கு மதிக்க மாட்டாங்க. இன்னைக்கு எப்படியாவது பணம் சம்பாரிச்சே ஆகணும். கைப்பல்ல கிளம்புடா. அச்சோ 10 அடி வச்சுட்டுனா சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கும்.
ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கோ, ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கோ.
ஒரு பெரிய மனுஷன் வந்துட்டு இருக்கான், எங்கேயாவது ஒதுங்குறானுங்களா பாரு. ஆ உன்ன கொடி தூக்கிட்டு வந்துட வேண்டியது. போடாங்கிட்டு. பாச்சு பாச்சு பாச்சு, இந்தா
என்னதுடா பிரித்து கொடுக்கணுமா?
இந்தா இதை பிரிச்சு கூட.
என்னது இது?
சாக்லேட்டியா?
டேய் இது வீணா போன சாக்லேட்ரா.
பரவாயில்ல, நீ பிரிச்சு குடியா.
டேய் சொன்னா கேள்றா, இதை சாப்பிட்டீன்னா வயித்தால போகும்டா.
போனா பரவாயில்ல, நீ பிரிச்சு குடியா.
உனக்கு என்னப்பா, நீ நடு வீட்டில் உட்காந்துட்டு போயிடுவ, அல்றவன் நான் தானே, என்னெல்லாம் பிரிக்க முடியாது.
யோ உனக்கு அவ்வளோதான் மரியாதை. அப்புறம் வாடா போடான்னு பேசி விடுவான். ஒழுங்கா பிரிச்சு கொடுத்துரு. ஏண்டா முதல்ல பேர் வச்சுட்டு ஓட்ட பந்தயத்தில் கடைசியா வர உன்னால எனக்கு 1000 ரூபா நஷ்டம்டா. இன்னைக்கு உனக்கு கடிச்சு துப்பல எங்க அப்பா முனியாண்டிக்கு நான் மூத்த புள்ள இல்லடா.
பாஜ் தட்டு எடுத்துட்டு வந்துட்டேன், கொஞ்சம் சோறு போடுறியா? ஐயோ ஓடுறா. ஏய் எங்க ஓடுற? உன்னை வச்சு தான் இன்னைக்கு சோறு வாங்கி சாப்பிடணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஓடுற வா வா, வரலன்னா அப்புறம் டயர் ஓட்டி விளாட்ற மாதிரி விளாண்டுரும் பார்த்துக்க. என்ன தலை கையில் கொண்டா பார்ப்போம். ஆ அட கர்மத்தை, கக்காவெல்லாம் கையில் இல்லைன்னு வச்சிருக்க. யோ தூக்கிட்டு போயா. C C C.
நீ தொட்டு பேச.
ஓவரா ஆடுறா, இன்னைக்கு இவ்வளோ முடிச்சிட வேண்டியதான்.
யாரு டாங்லி மச்சானா?
டாங்கிலி மச்சானா? யாரா அவன்? இர்றா முதல்ல ஒன்றை முடிச்சிடுறேன்.
என்ன தெரில, மூலக்கடை முனியாண்டி பையன்.
எது முனியாண்டி பையனா?
ம், முறுக்கு விற்கிற பையன், தமிழ்நாட்டு சிங்கமுடா. பிகர் வருதானே பார்ப்போம். ஒன்றும் வரல. நமக்கு நேரம் சரியில்லடா. படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேது, நடந்தாலும் தூக்கம் வர மாட்டேது. என்ன காரணம்னு இந்த கேமராமேன்ட்ட கேட்டா வயசு கோளாறுன்றான். அப்படி என்ன நமக்கு வயசாகி போயிடுச்சு கோளாறு ஆகிறதுக்கு?
டேய் வேணாடா, சொன்னா கேள்றா, வேணாண்டா.
ஹைச்!
அஜிஜோ,
என்ன தும்புனதுக்கு இந்த ஓட்டம் ஓடுறாங்க? என்னடா மூஞ்சி இது? திருப்பாதடா, என்னை பார்க்காதடா. மூஞ்ச பாரு, கிளவி சுருக்கு போய் மாரி. திருப்பாதான்ற அட்டு பிச்சிரம் போட ரஸ்கோல்.
நான் திருப்பம் தான்டா, என்னடா பண்ணுவேன்?
சொன்னா கேட்க மாட்டேன்.
வலிக்கிறோம்.
ஆஹா, இந்த ஊரே ஒரு மார்க்கமான ஊரு. எது எப்போ எந்த பக்கத்துல இருந்து வரும்னே தெரியாது. நம்ம தான் உஷாரா இருக்கணும். என்ன பின்னாடி இருந்து சலசலன்னு சத்தம்? ஆத்தி திங்கப்படா. டேய் தப்பு தப்பா வாசிக்காதடா, கரெக்டா வாசிடா. ஐயோ அப்படி இல்லடா, இப்படி. ஐயோ தப்பா போச்சே.
ஆமாம், இவனுக்கே வாசிக்க தெரியல, என்ன சொல்கிறான்? டேய், அடுப்புக்குள்ள உட்காந்து என்னடா பண்ணுற?
பார்த்தா தெரில, குளிர் காஞ்சிக்கினுக்கிறேன்.
டேய் அபிஷேக்கு,
ஐயய்யா இவ வேற என்ன?
வாடா வெளில போகலாம்.
போடி வெளில குளிர்து, நான் வரல.